மத்திய அரசுக்கு எதிரான மம்தா பானர்ஜியின் போராட்டம் தொடர்பாக தமிழக தலைவர்கள் தெரிவித்துள்ள கருத்துக்களை பார்க்கலாம்.
சிபிஐக்கு வந்து அதிகாரம் இருக்குது. யாரை வேண்டுமானாலும் வந்து ப்ரோப் பண்ணலாம், என்கொயரி பண்ணலாம். ஒரு உண்மை நிலை நாட்டுக்கு தெரிவிக்கின்ற அடிப்படையில் அவங்க கடமை அவங்க செய்கிறாங்க. ஆனால் அவர்கள் வந்து அதற்குரிய வழிமுறையை வந்து அவர்கள் வந்து கையாளணும். ரெண்டாவது தடவை சொல்கிறேன், அவர்கள் வந்து சிபிஐ பொறுத்தவரை அதற்குரிய வழிமுறைகள் வந்து கையாளணும். அது கையாண்டாங்களா இல்லையான்றதை கோர்ட்டில் தான் தெரியும் அது. அதனால் என்னை பொறுத்தவரையில் அவரவருக்கு கான்ஸ்டியூஷன்லேயே வந்து ப்ரொவிஷன் கொடுத்துருக்கு. அதனால் அந்த ப்ரொவிஷன் படி, அந்த அதிகார அமைப்புப்படி, அந்த வரையறுக்கப்பட்ட அதிகாரம்படி அவரவர் நடந்தால் எந்த பிரச்சனையும் இல்லை. யார் வரையறை மீறினாலும் அது வந்து யார் வரையறை மீறினாலும் அது தவறு தான். எனவே இது குறித்து நீதிமன்றம் இருக்கிறதுனால வரையறை வந்து யார் மீறினார்கள், சிபிஐ மீறியதா இல்லை அந்த மாநில அரசு மீறியதா என்பது குறித்து அவ்வப்போது நீதிமன்றத்தில் தான் அது வெளிவரும்.
ஒரு சிபிஐ அதிகாரி அங்கே உள்ள போலீஸ் கமிஷனரை போய் விசாரிக்க போனதற்கு அவர் என்னோ பெரிய கலாட்டா பண்ணி கொண்டு இருக்கிறார். அவர்கள் மீது விசாரிக்கத்தான் போகிறார்கள், விசாரணைக்குத்தான். எந்த தவறும் இல்லைன்னா விசாரணைக்கு உட்பட்டு அவங்க பாட்டுக்கு வந்துடலாம். ஆக இது உச்ச நீதிமன்றத்தில் கொடுத்த தீர்ப்பு. சாரதா சீட் ஃபண்டை பத்தி மத்திய அரசு தானா எடுத்த முடிவு இல்லை. உச்ச நீதிமன்றத்தில் வந்த ஒரு தீர்ப்பை வைத்துக் கொண்டு சிபிஐ அதிகாரிகள் அதுவும் தங்களிடம் அதிக ஆதாரங்கள் இருக்கிறது என்றதன் அடிப்படையில் போனா அங்க மிக மோசமான ஒரு சூழ்நிலையை மம்தா பானர்ஜி ஏற்படுத்துகிறார். அதை இங்கே உள்ள சில பேர் ஆதரிக்கிறார்கள். இதுதான் வேடிக்கை.
காங்கிரஸ் முதலமைச்சர் இன்றைக்கு சிபிஐ, என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட், இன்கம் டாக்ஸை வச்சு எதிர்ப்பவர்களை எல்லாம் பொய் வழக்கு போடுறது அல்லது மிரட்டுறது என்று அச்சுறுத்துகிற ஒரு பாசிச நடவடிக்கையில் ஈடுபட்டிருக்கிற நேரத்தில் துணிச்சலாக இம்மாதிரி வேண்டுமென்றே அபாண்டமாக பழி சுமத்தி பொய் வழக்கு போட்டு மிரட்டுகிற வேலையில் ஈடுபட்ட மத்திய அரசினுடைய சிபிஐ நடவடிக்கையை தடுப்பதற்கு மம்தா பானர்ஜி துணிச்சலாக எடுத்த நடவடிக்கையை நான் வரவேற்கிறேன்.
மம்தா பானர்ஜி அவர்களும் சந்திரபாபு நாயுடு அவர்களும் ஒரு முடிவெடுத்திருக்கின்றார்கள். அவர்கள் மாநிலத்துக்கேற்ப சட்டத்தை சட்ட திருத்தம் செய்திருக்கின்றார்கள். மத்திய மாநில அரசினுடைய உறவு நன்றாக இருக்க வேண்டும். சுமூகமாக இருந்தால்தான் மாநிலங்கள் முன்னேற்றம் அடைய முடியும். அதே நேரத்தில் சிபிஐ வைத்தோ அல்லது வேறு அமைப்புகளை வைத்தோ நியாயமான முறையிலே அவர்கள் நடந்து கொள்ள வேண்டும்.
சட்டத்திற்கு உள்ளடங்கிய செயல்களில் ஈடுபட வேண்டும்.
மம்தா தலைமையிலான திரிணாமுல் கட்சி காங்கிரஸ் தோற்கடிப்போம், மேற்கு வங்கத்தை பாதுகாப்போம் என்பதுதான் எங்களுடைய முழக்கம். குறிப்பாக திரிணாமுல் காங்கிரஸ் கட்சி தலைவர்கள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் உள்ளிட்டு சாரதா சீட் ஃபண்டில் ஊழலில் சிக்கியிருக்கிறாங்க, நாரதா சீட் ஊழலில் சிக்கியிருக்கிறாங்க. அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கணும். ஆனால் குறிப்பாக நேற்று மேற்கு வங்கத்தில் இடதுசாரி கட்சிகள் சார்பாக மகத்தான ஒரு பேரணி பிரிகேட் நடந்திருக்கு. அதை திசை திருப்ப நோக்கத்தோடு தான் அவங்க வந்து ஒரு ஸ்டண்ட் அடிச்சிருக்கிறாங்க. மாநிலங்களுடைய உரிமைகளை பாதுகாப்பதில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் எப்போதும் முன்னணியில் இருக்கும். மேற்கு வங்கத்தை ஊழலிலிருந்து அந்த கட்சியை சார்ந்த தலைவர்களை பாதுகாப்பதற்காக மம்தா பானர்ஜி செய்யக்கூடிய ஸ்டண்ட் நாடகம் என்பதுதான் நான் சொல்ல விரும்புகிறேன்.